அனைவருக்கும் வணக்கம். புலிப்பாணி 300 என்ற ஜோதிட புத்தகத்தின் அடுத்த பாகத்திற்கு உங்கள் அனைவரும் வரவேற்கிறேன். இந்த பகுதியில் 12 லக்னங்களும் அந்த லக்னத்தை பற்றி புலிப்பாணி என்ன சொல்லியிருக்கார் அப்படின்றத பார்க்கலாம்.
கன்னி லக்ன ஜாதகர்களுக்கு புலிப்பாணி சித்தர் கூறிக்கக்கூடிய அந்த செய்யுள் பகுதி என்ன அப்படின்னா, குறித்திட்டேன் கன்னியிலே உதித்த பேர்க்கு குற்றம் வந்து நேருமடா குருவினாலே, பறித்திட்டேன் பண்டு பொருள் நிலமும் சேதம் பகர்கின்ற குருபதியும் கோணமேற, சிரித்திட்டேன் செம்மனுக்கு வேட்டல் ஒன்று செந்திருமால் தேவியுமே பதியில் வாழும், குறித்ததொரு மனிதனிலே தெய்வம் உண்டு குற்றமில்லை புலிப்பாணி கூறினேனே அப்படின்றது வந்து செய்யுள் பகுதி. இதோட அர்த்தம் என்னன்னா, குறித்திட்டேன் கன்னியிலே உதித்த பேருக்கு குற்றம் வந்து நேருமடா குருவினாலே. சோ கன்னி லக்கணத்துல பிறந்த ஜாதகர்களுக்கு குருவினால நிறைய துன்பங்கள் வந்து சேரும். அது எந்த மாதிரி துன்பங்கள்னா, பருத்திட்டேன் பண்டு பொருள் நிலமும் சேதம், அதாவது முன்னோர்கள் கொடுத்துட்டு போன பொருள்களாலோ அல்லது நிலங்களாலோ செல்வங்கள்லாம் வந்து சேதமடையக்கூடிய வாய்ப்புகள் வந்து குருவினால் ஏற்படும். யாருக்கு? கன்னி லக்கணக்காரங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, பகர்கின்ற குருபதியும் கோணமேற, குருபதின்னு சொல்றது குருவும் சந்திரனும் கோணமேற திரிகோணஸ்தானம் ஏற 5 9 சொல்லக்கூடிய அந்த வீடுகள்ல இருக்க, சிரித்திட்டேன் சென்மனுக்கு வேட்டல் உண்டு. சிரித்திட்டேன்னு சொல்றது வந்து அவர் சிரிச்சிட்டு தான் சொல்றாரு உண்மையிலேயே. காரணம் என்னன்னா, ஜாதகருக்கு கல்யாணம் உண்டு, அதனால சிரிக்கிறேன்னு சொல்றாரு. அதுக்கு அர்த்தம் உங்களே புரிஞ்சுக்கலாம். ஜாதகருக்கு கல்யாணம் உண்டு, அதனால செந்திருமால் தேவியுமே பதியில் வாழும். செந்திருமாலும் அவருடைய மனைவியான திருமகளும் அந்த ஜாதகருடைய வீட்டுல வாழ்வாங்க, அதனால ஒரு குறையும் வராது அப்படின்றது வந்து புலிப்பாணி சித்தருடைய செய்யுள் பகுதி. இந்த பாடலுடைய சாராம்சம் என்ன? அப்போ வந்து கன்னி லக்னக்காரங்களுக்கு 5 9 சொல்லக்கூடிய இடங்கள்ல குருவும் சந்திரனும் சேர்ந்திருக்கலாம், மற்ற இடங்கள்ல குரு வந்து இருக்கக்கூடாது அப்படின்றதா வந்து இந்த பாடலோட விளக்கம். அப்போ கன்னி லக்னத்துக்கு 5ஆம் வீடு எதுன்னு பாத்தீங்கன்னா கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம். ஸோ மகரம் வந்து 5ஆம் வீடு, 6ஆம் வீடு கும்பம், 7ஆம் வீடு மீனம், 8ஆம் வீடு மேஷம், 9ஆம் வீடு ரிஷபம். ஸோ 5 9 சொல்லக்கூடிய மகரத்திலையும் ரிஷபத்திலையும் குருவும் சந்திரனும் சேர்ந்து இருக்கிறது இந்த ஜாதகருக்கு யோக அமைப்பை தரும். மற்ற இடங்கள்ல குரு இருக்கிறது இவர்களுக்கு நல்ல பலனை தராது அப்படின்றதுதான் வந்து புலிப்பாணி சித்தர் கன்னி லக்ன ஜாதகங்களுக்கு கூறியுள்ள செய்யுள் பகுதியோட அர்த்தம். துலா லக்ன ஜாதகருக்கு புலிப்பாணி சொல்றது என்னன்னா, கூறினேன் கோளுட இல்லுமாகில் கொற்றவனே கதிரவனும் கோணமேற, சீரினேன் சென்மனுக்கு யோகமெத்த சிவசிவா சிவபதவி கிட்டும் செப்பு, மாறினேன் மற்ற விட தன்னில் நிற்க மார்த்தாண்டன் தசையுமது ஆகாதப்பா, தேறினேன் போகரோட கடாட்சத்தாலே திடமான புலிப்பாணி தெரிவித்தேனே. அது என்ன சொல்றாருன்னா, கோளுடன் சொல்றது வந்து தராசு இல்லைங்களா? தராசு கொண்டிருக்கக்கூடிய ராசி வந்து துலாம் ராசி. அந்த துலாம் ராசியில பிறந்த ஜாதகருக்கு கதிரவன்றது சூரியன், அவர் வந்து கோணமேற, அதாவது திரிகோணஸ்தானம் சொல்றோம் இல்லைங்களா, 5, 9 அந்த ஸ்தானங்களை ஏறி நிற்க ஜாதகருக்கு வந்து ராஜயோகமும் உயர்ந்த பதவிகளும் கிட்டும் அப்படின்றதுதான் வந்து சீரினேன் சென்மனுக்கு யோகம் மெத்த சிவசிவா சிவ பதவி கிட்டும் செப்பு. நல்ல உயர்ந்த பதவிகளும் நல்ல ராஜயோகத்தோடவும் வந்து ஜாதகர் வந்து தன் வாழ்க்கையை நடத்துவார். அது மாறினேன் மற்ற இடம் தன்னில் நிற்க, அந்த திரிகோண ஸ்தானத்தில் நிற்காம மற்ற இடங்கள்ல சூரியன் நின்னார்னா மார்த்தாண்டன் தசையும் அது ஆகாதப்பா, அவருடைய தசா புத்தி காலங்கள் வந்து மிக கடுமையானதாக இருக்கும்னு சொல்லிட்டு போகரோட கடாட்சத்தாலே புலிப்பாணி தெரிவித்தேனே அப்படின்றது வந்து இந்த செயல் பகுதி.
விருட்சிக லக்ன ஜாதகருக்கு புலிப்பாணி செயல் பகுதியில் என்ன சொல்றாருன்னா, தெரிவித்தேன் தேலி நில்லம் சென்மன் தோன்ற செழுமதியும் கோணத்தில் சேர நன்று, அறிவித்தேன் அகம்பொருளும் அடிமை செம்பொன் அப்பனே கிட்டுமடா அவனி வாழ்வான், அறிவித்தேன் கேந்திரமும் கூடாதப்பா மறையவனே கொடும்பலனை குறித்து சொல்லும், தெரிவித்தேன் போகரோட கடாட்சத்தாலே தேர்ந்து நீ புலிப்பாணி நூலைப்பாரே அப்படின்ற செயல் பகுதியில் விருட்சிக லக்னக்காரங்களுக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, அறிவித்தேன் தேலி நில்லம். தேலி நில்லம்ன்றது வந்து தேல் இருக்கிற வீடு வந்து விருட்சிகம் இல்லைங்களா? அந்த விருட்சிக லக்னத்துல தோன்ற ஜென்மத்திற்கு செழுமதியும் கோணத்தில் சேர நன்று. செழுமதின்னு சொல்றது வந்து சந்திரன். சந்திரன் வந்து திரிகோணஸ்தானம் சொல்லக்கூடிய 5, 9 வீடுகள்ல இருந்தாருன்னா நல்ல அமைப்பு அப்படின்றது வந்து சொல்லியிருக்காரு. அதோட வந்து சந்திரன் வந்து திரிகோணஸ்தானம் இருந்தாருன்னா நல்ல வீடு வாசல், பொன்பொருள் சேர்க்கை, ஒருவேளை வியாபாரம் செய்வர்களாக இருந்தாருன்னா நல்ல ஆளடிமைகள் சேரும் அப்படின்றது வந்து அந்த சந்திரன் திரிகோணஸ்தானத்தில் இருக்கிறதுக்கான பலன்கள். அந்த சந்திரன் கேந்திரஸ்தானத்தில் இருக்கக்கூடாது விருச்சிக லக்னக்காரங்களுக்கு அப்படின்னு சொல்றாரு. அதாவது விருச்சிக லக்னக்காரங்களுக்கு கேந்திரத்துல சந்திரன் இருந்தாருன்னா இதற்கு முன்கூறிய பலனுக்கு நேர் எதிர்மறையான பலன்களை கூற வேண்டியிருக்கும் அப்படின்றது வந்து இந்த செயல் பகுதியோட அர்த்தம். இப்ப விருச்சிக லக்னக்காரங்களுக்கு 5, 9 வீடுகள் எதுன்னு பார்த்தோம்னா மீனம் மற்றும் கடகம். மீனத்திலையும் கடகத்திலையும் சந்திரன் இருந்தார்னா விருச்சிக லக்னக்காரங்களுக்கு நற்பலன்களை செய்வார் அப்படின்னும், கேந்திரஸ்தானம் சொல்லக்கூடிய கும்பம், ரிஷபம், சிம்மம் ஆகிய இடங்கள்ல சந்திரன் இருந்தார்னா அதற்கு நேர் எதிர்மறையான பலனை செய்வார் அப்படின்றது வந்து இந்த செயல் பகுதியோட விளக்கம்.
தனுசு லக்ன ஜாதகர்களுக்கு புலிப்பாணி சொன்ன அந்த ஸ்லோகம் என்னன்னா, பரப்பா வில்லதனில் உதித்த பேருக்கு பகருவேன் புத்தியுமே பகையும் ஆவார். சீரப்பா ஜன்னல் விலை பூமி தோப்பும் சிவசிவா சென்மனுக்கு சேதமாகும். நீரப்பா நெடுமாலும் கோணமேற நீ நிலத்தில் பேர் விளங்கும் நிதியும் உள்ளான். ஆரப்பா போகரோட கடாட்சத்தாலே அப்பனே புலிப்பாணி பாடினேனே. அதாவது என்னன்னா, தனுசு லக்னக்காரங்களுக்கு இல்லேந்தி இருக்கக்கூடிய ராசி இல்லைங்களா, அந்த தனுசு லக்னக்காரங்களுக்கு புதன் வந்து பகை கிரகமாகவும், அந்த புதன்னால முன்னோர்கள் சம்பாதிச்சு கொடுத்த நிலம், அது விவசாய நிலங்களாக இருந்தாலும் சரி, வீடு வாகனங்கள், பூர்வ புண்ணிய சொத்துக்கள், இதெல்லாம் வந்து சேதமாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் அந்த புதன் வந்து 5, 9 சொல்லக்கூடிய திரிகோணஸ்தானத்துல ஏறி இருந்தார்னா அந்த ஜாதகர் வந்து நீ நிலத்தில் பேர் விளங்கும் நிதியும் உள்ளான். அதாவது இருக்கக்கூடிய நிலபலங்கள்ல தன் பேர் சொல்ற அளவுக்கு வாழ்வார் அப்படின்னு வந்து சொல்றாரு. அதாவது புதன் பகர்வேன் புத்தியுமே பகைவர் ஆவார். இந்த புத்தின்னு சொல்றது வந்து புதன் கிரகம். புதன் கிரகம் வந்து தனுசு லக்னத்துக்கு பகைவர் ஆவார். அதனால வந்து பூர்வீக சொத்துக்கள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதுவே வந்து அந்த புதன் வந்து திரிகோணஸ்தானம் ஏறி இருந்தார்னா அவர் வந்து இருக்கிற நிலத்துல வந்து தன் பேர் விளங்கும் அளவுக்கு தன் வாழ்க்கையை வாழ்வார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல பாத்தீங்கன்னா தனுசு லக்னத்துக்கு 5ஆம் இடமா வர்றது மேஷம், 9ஆம் இடமா வர்றது சிம்மம். ஸோ வந்து புதன் வந்து தனுசு லக்னத்துக்கு 5, 9 மேஷம் சிம்மத்துல இருந்தார்னா மிகுந்த நற்பலன்களை செய்வார். மற்ற இடங்கள்ல இருந்தார்னா தீய பலன்களை செய்வார் அப்படின்றது வந்து புலிப்பாணி சித்தர் வந்து சொல்லியிருக்காரு.
மகர லக்ன ஜாதகருக்கு புலிப்பாணி சொல்லியிருக்கிறது என்னன்னா, அறிந்திட்டேன் இன்னும் ஒன்று அன்பாய் கேளு, அப்பனே மகரத்தில் உதித்த சேய்க்கு, திறந்திட்டேன் திரவியமும் மனையும் சேதம், தேசாலும் அரசரோட பகையுண்டாகும், குறைந்திட்டேன் கொடுஞ்சேயும் கோணமேற கோவேறு கழுதைகளும் காவல் மெத்த, பறந்திட்டேன் போகரோட கடாட்சத்தாலே பதியறிந்து புவியோர்க்கு பாடினேனே. இந்த பாடல்ல மகர லக்ன ஜாதகர்களுக்கு புலிப்பாணி என்ன சொல்லியிருக்காருன்னா, மகர லக்னத்துல பிறந்த ஜாதகர்களுக்கு வந்து பொன்பொருள், வீடு மனை வாசல் இவைகள்லாம் வந்து சேதமடையும் அப்படின்னும், தேசாலம் கூடிய அரசருடைய பகை உண்டாகும் இந்த மகர லக்ன ஜாதகர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, கொடுஞ்சேயும் கோணமேற, செவ்வாயின்னு சொல்லக்கூடிய அந்த கிரகம் வந்து திரிகோணஸ்தானத்துல 5, 9 இடங்கள்ல இருந்துச்சுன்னா கோவேறு கழுதைகளும் காவல் மெத்த. கோவேறு கழுதைகள் வந்து அந்த காலத்துல வந்து பொது சுமக்கிறதுக்கும் டிரான்ஸ்போர்டேஷனுக்காகவும் பயன்படுத்துறாங்க இல்லையா? அதனால வந்து செவ்வாய் வந்து திரிகோணஸ்தானத்துல ஏறி இருந்தாருன்னா இந்த ஜாதகர்களுக்கு நல்ல வாகன வசதிகள் நல்ல மாதிரி இருக்கும் அப்படின்னும், நல்ல காவல் நிறைந்த பகுதியில செக்யூர்டான பிளேஸ்ல உங்களோட வாழ்விடம் அமையும் அப்படின்றது வந்து இந்த செயலோட அர்த்தம். அப்போ மகர திரிகோணஸ்தானம் 5, 9 வீடுகள் எது அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷபம் மற்றும் கன்னி. இப்போ வந்து மகர லக்னக்காரங்களுக்கு ரிஷபத்திலையும் கன்னிலையும் செவ்வாய் இருந்தார்னா நல்ல பலன்களை செய்வார் அப்படின்றது வந்து இந்த செயல் பகுதியுடைய அர்த்தம். கும்ப லக்ன ஜாதகர்களுக்கு புலிப்பாணி சொல்லியிருக்கிறது என்னன்னா, பாடினேன் இன்னும் ஒரு புதுமை கேளு, பாங்கான கும்பத்தில் உதித்த சேய்க்கு, ஆடினேன் அசுரகுரு கோணமேற அப்பனே உப்பரிகை மேடை உண்டு, தேடினேன் திரவியமும் சென்னல் பூமி திடமாக சேருமடா செல்வமுள்ளோன், கூடினேன் கேந்திரமும் நட்பு மேற கொற்றவனே துர்பலனை கூறுவாயே. இந்த பாடலுடைய பொருள் என்னன்னா, அசுரகுருன்னு சொல்லக்கூடிய சுக்கராச்சாரியார் வந்து திரிகோணஸ்தானம் ஏற, அதனால திரிகோணஸ்தானம் ஏறி இருந்தாருன்னா இந்த ஜாதகருக்கு வீடு வாசல் சேர்க்கையும் நெல் விளையும் பூமியும் வந்து சேரும் அப்படின்னு சொல்றாரு. அதோட இந்த சுக்கராச்சாரியார் வந்து கேந்திரஸ்தானத்துல இருக்கிறது துர்பலன்களை இந்த ஜாதகருக்கு செய்யும் அப்படின்றார். அப்போ கும்பலக்னத்துக்கு திரிகோணஸ்தானங்கள் சொல்லக்கூடிய 5, 9 வீடுகள் எதுன்னா மிதுனமும் துலாமும். ஸோ இந்த இரண்டு இடங்கள்ல சுக்கிரன் இருக்கிறது வந்து நல்ல வீடு வாசல் சேர்க்கையும் நெல் விளையும் பூமி, நல்ல வந்து விவசாய நிலங்கள் அமையறதுக்கான வாய்ப்புகளும் இந்த ஜாதகருக்கு அமையும். அதே சுக்கராச்சாரியார் கேந்திரஸ்தானம் சொல்லக்கூடிய 4, 7, 10 ரிஷபம், சிம்மம், விருச்சகம் இந்த இடங்களில் இருந்தாருன்னா இந்த கும்பலக்னக்காரங்களுக்கு சுக்கராச்சாரியார் கெடுபலன்களை செய்வார் அப்படின்றது வந்து இந்த செயல் பகுதியுடைய விளக்கம். மீன லக்னத்தில் பிறந்த ஜாதகர்களுக்கு கூரேணி மீனத்தில் குழவி தோன்ற கொற்றவனே மாலோடு வெள்ளியாக, ஆரேணி அகம்பொருளும் நிலமும் சேரும் அப்பனே அங்கத்தில் மச்சம் உண்டு, பாரேணி கோணத்தில் இருந்த பேர்க்கு பகர்வாய் நற்பலனை அறிந்துதானே, யாரேணி போகரோட கடாட்சத்தால யமலோகம் சேர்வானடா இயம்பினேனே. அதாவது மீன லக்னத்துல பிறந்த ஜாதகர்களுக்கு மாலோடு வெள்ளியாகன்றது புதனும் சுக்கிரனும் வந்து பகை பெற்ற கிரகங்கள். அவர்கள் வந்து இந்த மீன லக்ன ஜாதகர்களுக்கு நற்பலன்களை செய்ய மாட்டாங்க அப்படின்றதோடு இல்லாம இந்த மீன லக்ன ஜாதகர்களுக்கு வந்து நல்ல வீடு வாசல் சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை, விவசாய நிலங்கள் சேர்க்கை இவைகள்லாம் வந்து சேரும் அப்படின்னும் இவர்களுடைய அங்கத்துல மச்சம் இருக்கும். உடம்புல வந்து கண்டிப்பா மீன லக்னத்துல பிறந்த ஜாதகர்களுக்கு உடம்புல மச்சம் இருக்கும் அப்படின்றது வந்து புலிப்பாணி வந்து இந்த பாடல சொல்றாரு. அதோடு இல்லாம மீன லக்ன ஜாதகர்களுக்கு திரிகோணஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் என்ன கிரகங்கள், அதை ஆராய்ந்து அவர்களுக்கு நன்மை தீமைகளை எடுத்து சொல்லணும் அப்படின்றத இந்த பாடல் மூலியமா மீன லக்னக்காரங்களுக்கு புலிப்பாணி சொல்லியிருக்காரு.
வீடியோவை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ தொடர்பான தங்களுடைய கருத்துக்களை வந்து கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லை எனக்கு நீங்கள் பர்சனலாக இமெயில் எழுதணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய email ID astrothanigachchalam@gmail.com. WhatsApp number, phone number ரெண்டுமே ஒரே நம்பர் தான், +886979852408. இதில் இந்த +886 முதல் 3 நம்பர் வந்து கண்ட்ரி கோட். நான் இந்த வீடியோ வந்து தைவான்லேருந்து பதிவு பண்ணுறேன். ஸோ தைவானோட கண்ட்ரி கோடை வந்து +886, ஃபோன் நம்பர் வந்து 979852408. நன்றி, வணக்கம்.